Salem மாவட்டத்தில் ரசிகருக்காக தலைமை தலைமையிலேருந்து முந்நூறு டிக்கெட்டோ நானூறு டிக்கெட்டோ அனுப்பிச்சிருக்காங்க. அப்படின்றக்குள்ளார பழனிவேல் ராஜை போய் பார்த்ததுக்கு அவங்க சொந்த பந்தத்துக்கு ஒரு ஐம்பது டிக்கெட்டு கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது வந்து விசாரணை பண்ணப்ப என்னோட டிக்கெட் எதுவும் கிடையாது, உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ண பிறகு தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி எழுநூறு என அவர் பழனிவேல் ராஜ் வந்து வித்ததாக உண்மை இது. அதாவது வந்து நாற்பத்தி ஒன்றாவது டிவிஷனில் வந்து ஏகப்பட்ட பேருக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமாக பழனிவேல் வீட்டு பக்கமாக இருக்கிறவங்களுக்கு அவங்க சொந்த பந்தத்துக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்கிறாருங்க.
ரசிகர்கள் முட்டாளாக்கப்படும் போது, நாங்கள் ஏமாற்றம் அடையும் பொழுது எங்களுடைய ஆதங்கத்தை தீர்க்கிறதுக்கு வேறு வழி இல்லை. எங்களுடைய வாழும் கடவுளாக இருக்கக்கூடிய தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய இல்லத்திற்கு சென்று உண்மையான ரஜினியை நாங்கள் பக்தராக இருக்கக்கூடிய ரஜினியை கடவுளாக ஏற்றுக்கக்கூடிய நாங்கள் ஒட்டுமொத்தமாக சென்று தலைவருடைய இல்லத்திலே அவருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் நாங்கள் அவருக்காக உயிர் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம். அவர் வீட்டு முன்னால் நாங்கள் தீக்குளிக்கும் தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த தொலைக்காட்சியின் மூலமாக தலைவர்களுக்கு நாங்கள் இதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.